இன்றைய தினம் வந்து முன்னாள் அமைச்சர் sengottaiyan அதிமுக வந்து ஒன்றிணையணும் அப்படின்னு பேர் குறிப்பிடாம அனைவருமே ஒன்றிணையும் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க.
sengottaiyan அவர் மனம் திறந்திருக்கிறார்.
நீங்களும் என்டிஏ கூட்டணி அமைக்கும் போதும் எல்லாரும் ஒன்றிணைன்னு ஒரு கருத்தை நீங்களும் முன் வச்சிருக்கீங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு நான் எந்த கருத்து சொன்னாலும் கூட அது சரியாக இருக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான தலைவர் அண்ணன் sengottaiyan அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. அந்த கருத்து அவருடைய கட்சி, அவங்களுடைய தலைவர்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் இதுல நான் வெளியே இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டனாக இருந்து இந்த நேரத்தில் நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காது. அதனால் நிச்சயமாக அவருடைய கருத்துக்கு அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க முடிவெடுப்பாங்க. அதனால் அவர் சொன்னதை நானும் பார்த்தேங்கன்னா இதுல இந்த நேரத்துல நான் கருத்து சொல்ல விரும்பல. அதே நேரத்துல எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் NainarNagendran அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தையும் கூட நான் கவனித்தேன். ஆனால் மாநில தலைவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பலைங்க.
நீங்க வலிமையா இருக்குன்னு சொல்றீங்க, வலிமையா இருக்குன்னு சொல்றீங்கன்னா
2019 நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக அதிமுக கூட்டணி வச்சிருந்தா 30 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு sengottaiyan பேசியிருக்கிறார். அதை எப்படி சொல்றீங்க?
அது sengottaiyan உடைய கருத்தாக நான் பார்க்கின்றேன். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டருக்கு ஒரு கருத்து இருக்கும், பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கும். sengottaiyan அவரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அந்த 6 பேர் அப்படின்னு தலைவர்கள் பேர் சொல்லல, அவங்களுடைய கருத்தாகத்தான் பார்க்கிறேன். அதை பற்றி நான் கருத்து கூற விரும்பலைங்க.
சார், இப்ப அதிமுக பாஜக ஒன்றிணைந்து தேர்தல் கூட்டணிக்கான தேர்தல் பணிக்கான வேலை தீவிரமா போயிட்டு இருக்கு.
பார்வைங்க.
sengottaiyan அவர்களுடைய கருத்து தெரிவிச்சோன்னே தேனி பக்கம் வந்து edappadi பழனிசாமி பிரச்சாரம் போகும்போது பாதிப்பு ஏற்படுது, தொண்டர்கள் வந்து திடீர்னு இது அரசியல் பின்னணி எதுவும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் இன்னைக்கு அது பார்த்தேங்கன்னா அண்ணா உங்களுடைய செய்தி நிறுவனத்துல நீங்க அந்த வீடியோ எல்லாம் போட்டீங்க, நான் பார்த்தேங்கன்னா. நான் ஏற்கனவே சொன்னது போலன்னா ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவர், மூத்த தலைவர் ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த கட்சியில அவர்களுக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் முடிவெடுப்பார்கள். இன்னும் நேரம் இருக்கு, காலம் இருக்கு, காரம் இருக்குன்னா இன்னும் 7 மாத காலம் இருக்கு.
மொத்தமா தேர்தல் வேலை பாதிக்கப்படுது சார்.
அதனால் நிச்சயமாக எல்லாம் சுமூகமாக போகும் என்பது என்னுடைய நம்பிக்கைங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய கட்சி ஒரு அதிமுக. அந்த கட்சியில இந்த மாதிரியான உட்கட்சி பூசல் சலசலப்புகள்லாம் இருக்கு. வரக்கூடிய 26, 26 தேர்தலில் எலெக்ஷன் வரப்போகுது. எப்படியான இம்பாக்ட் ஏற்படுத்தும்? ஒரு பெரிய
ஆனா இன்னும் 7 மாசம் இருக்கு தலைவா, நீங்க பொறுமையா இருங்க, சரி பண்ணிக்கலாம்.
7 மாசத்துல பல்வேறு மாற்றம் வரும் நீங்க நினைக்கிறீங்களா?
மாற்றம்
அண்ணா அண்ணா எதுலீங்கண்ணா?
பல்வேறு மாற்றம் வரும் நீங்க நினைக்கிறீங்களா? என்டிஏ கூட்டணியில பல்வேறு மாற்றங்கள் வரும் நீங்க நினைக்கிறீங்களா?
என்டிஏ கூட்டணி வலிமை அடையும், பொறுமையா இருங்கன்னா. இன்னைக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு கெமிஸ்ட்ரி எல்லாம் ஜாயின் பண்றோம், சில சில பிரச்சனைகள் சரியாகும்.
பிரிந்து போன கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இன்னும் வலிமையா வருவாங்க. விஜய் போன்ற புதிய தலைவர்கள் களத்துக்கு வந்திருக்கிறாங்க, அவர்களும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு 6 மாத காலம் அரசியலை நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பாக்குறேங்க. நிறைய சேஞ்சஸ் வரும், நிறைய காம்பினேஷன் மாறும், நிறைய புதிய விஷயங்கள் மக்கள் பார்ப்பாங்க. விஜய் போன்றவர்கள் களத்துக்கு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் அது பிடிக்கும். அதனால் இன்னைக்கே எல்லாத்துக்கும் பதில் எங்கிட்ட இல்லைங்கன்னா உங்ககிட்ட இல்லை. 6 மாத காலம் 7 மாத காலம் இருக்கு, பொறுமையா பேசுவோம். நேத்து நீங்க கேட்டீங்க பேசினேன், இன்னைக்கு கேட்டீங்க பேசினேன், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பேசுவோம். பொறுமையா இருப்போம், அரசியல் களத்தை பார்ப்போம்.